Uzhave Ulagu நிகழ்ச்சியில் இன்று இடம்பெறுவது இளைய நிலம். இதில் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியை அடுத்த கூவர்குளம் கிராமத்தில் காடை மற்றும் கோழி வளர்த்து வரும் பட்டதாரி இளைஞர் தாவூது அவர்களது அனுபவங்கள் இடம்பெறுகின்றன. குறிப்பாக காடை வளர்ப்பு என்பது லாபகரமான தொழில் என்று கூறும் இவர் காடை முட்டை புரதச்சத்து நிறைந்தது என்ற தகவலையும் கூறுகிறார். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
வணக்கம், என் பேர் தாவூத். நான் மதுரையில் மதுரை மதுரையிலேருந்து காரியாபட்டிக்கு வந்து இங்கே பண்ணை வச்சுருக்கோம். கடந்த அஞ்சு வருஷமாக இங்கே பண்ணை வச்சுருக்கோம். காடை பண்ணை காடை பண்ணை கோழி பண்ணை பார்த்திங்கன்னா இங்கே காடை பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சிலேருந்து குஞ்சு பருவத்துலேருந்து வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது போக நாட்டுக்கோழி பண்ணையும் நாட்டுக்கோழியும் வச்சுருக்கோம். நாட்டுக்கோழி பார்த்தீங்க அப்படின்னா முட்டை பருவத்துக்காக வளர்க்குறோம். இங்கே உற்பத்தி பண்ணுற முட்டை அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மற்றும் தமிழகம் எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். சூப்பர் மார்க்கெட்டு, மற்ற அனைத்து பலசர கடைகள், முட்டை கடைகளுக்கு எல்லாமே ஹோல்சேல் வியாபாரம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குஞ்சு பருவம் காடையை பார்த்தீங்க அப்படின்னா காடை முட்டை வந்து கிட்டத்தட்ட குஞ்சு பருவத்திலேருந்து இருபது ஏழு ஏழு வாரத்தில் வந்து முட்டை ஆரம்பிச்சிடுது. ஸோ நல்ல லாபகரமான தொழிலாகவும் இருக்குது காடை முட்டை. காடையை பொறுத்த வரைக்கும் காடை முட்டை பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே நாட்டுக்கோழியும் மித்த முட்டைகளோட கம்பேர் பண்ணும் போது காடை முட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹை ப்ரோட்டீன். நீங்கள் நாட்டுக்கோழி கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னா காடை முட்டை கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு percentage protein, high immunity power இருக்குது காடைக்கு. அந்தளவுக்கு வந்து காடையோட காடை முட்டையில் வந்து நம்மளுக்கு ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து இன்னும் மக்களுக்கு வந்து இந்த காடை முட்டை வந்து இன்னும் பெரிதளவு வந்து ரீச் ஆகலை. இது கண்டிப்பாக இன்னும் காடை முட்டை பார்த்தீங்க அப்படின்னா முட்டை சாப்பிட்ற பருவத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு கூட இந்த காடை முட்டையை கொடுக்கலாம். டெய்லி தினசரி ரெண்டு முட்டை வரைக்கும் தாராளமாக வந்து காடை முட்டையை சாப்பிட்லாம். அந்தளவுக்கு காடை முட்டை பார்த்தீங்க அப்படின்னா காடை இறைச்சியும் சரி காடை முட்டையும் சரி அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து மிக்க நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட இறைச்சியும் சரி முட்டையும் சரி நல்ல உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி நிலைமைக்கு வந்து புரதச்சத்து குறைபாடு நிறைய குழந்தைகளுக்கு இருக்குது. அப்படின்ற நேரத்தில் வந்து காடை முட்டை வந்து நம்ம ரொம்ப உபயோகமாக இருக்கும். காடை முட்டை வந்து தினசரி வந்து இரண்டு முட்டை வந்து இருபது நாட்களுக்கு தொடர்ந்து எடுத்தாங்கனாலே அவங்களுக்கு வந்து அந்த ஒரு டிஃப்ரென்ஷியேட் தெரியும் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து காடை முட்டையில் வந்து ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. கம்பேர் தென் இது நீங்கள் வெள்ளை முட்டை நார்மல் பிராய்லர் முட்டை சாப்பிட்றதுக்கு காடை முட்டையை நல்லா கன்சியூம் பண்ணலாம். கவிச்சி இருக்காது காடை முட்டையை பொறுத்த வரைக்கும். குழந்தைய வந்து ஈஸியாக நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், இனிப்பு தன்மையாகவும் இருக்கும் காடை முட்டை பார்த்தீங்க அப்படின்னா. நாட்டுக்கோழி முட்டை நாட்டுக்கோழி முட்டை பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறையில் வ வளர்க்குறோம். இங்கே அது போக கூண்டு முறையிலையும் வளர்க்குறோம். குஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி குஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் குஞ்சுலேருந்து வாங்கி தான் நம்ம எப்பயுமே வளர்க்குறது. கோழியாக எங்கேயும் வாங்கிட்டு வர்றது கிடையாது. ஒரு நாள் குஞ்சு பருவம் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை, இருபது நாளைக்கு ஒரு தடவை ஒவ்வொரு தீவன முறைகளையும் மாற்றி அந்த குஞ்சு பருவத்துக்கான தீவன முறைகளை மாற்றி நோய் வேளாண்மையை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி இயற்கை முறையில் என்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சு நம்ம உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். காடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு வாரத்தில் வந்து காடை முட்டை வந்து உற்பத்தி ஆயிரும் நம்மளுக்கு. கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மாதம் வரைக்கும், அதுக்கப்புறம் முட்டை ஆரம்பித்ததுலேருந்து ஒம்பது மாதம் வரைக்கும் வந்து நம்மளுக்கு காடை முட்டை உற்பத்தி வந்துக்கிட்டு இருக்கும். வருஷத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பது முட்டையிலேருந்து இரநூத்தி எண்பது முட்டை வரைக்கும் காடை முட்டை இடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது இறைச்சிக்கு சென்று விடும். காடை முட்டை பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பன்னெண்டு முட்டை உள்ள பேக்கெட் வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பன்னெண்டு முட்டை உள்ளது மதுரை மற்றும் சுற்று வட்டாரங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த கோல்டன் எக்ஸ்ன்ற பேரில் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு போக நாட்டுக்கோழி முட்டை பார்த்தீங்கன்னா ஆறு பெட்டி உள்ள மாதிரி பேக் பண்ணி அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். நாட்டுக்கோழி பார்த்தீங்க அப்படின்னா கூண்டில் முறையிலையும் இருக்குது, வெளி மேய்ச்சலும் இருக்குது. அது இயற்கை முறையில் தான் தீவனம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், கம்பு, சோளம், சோயா இந்த மாதிரி இயற்கையான முறையில் வள தீவனங்களை போட்டு வளர்த்து நம்ம முட்டையை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். முட்டையை பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் நாட்டுக்கோழி முட்டை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மார்க்கெட்டுக்கு முட்டை வியாபாரிகளுக்கும் கொடுக்குறோம், மொத்த வியாபாரமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம காடையை பார்த்தீங்க அப்படின்னா நோய் காடைக்கு வந்து இயற்கையாகவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இதுக்கு வந்து தடுப்பூசியோ அந்த நாட்டுக்கோழி மாதிரி இதுக்கு வந்து தடுப்பு மருந்தோ ஏழு நாளோ பதினாலு நாளோ இருபத்தெட்டு நாள் கழித்து இதுக்கு மருந்து போடணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம். காடையை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி இது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். அதனால் இது நோய் மேலாண்மைன்றது காடையை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் வந்து யாரும் கவலைப்பட தேவையில்லை. இது பார்த்தீங்க காடையை பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் நோய் தடுப்புன்ற நோய் அதிகமாக தாக்குன்றப்ப இந்த மழை காலங்களில் சளி பிடிக்கும். காடையை பொறுத்த வரைக்கும் சளி பிடிக்கும். அது ஒன்று தான் பெரிய காடையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிக்கல். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது உங்கள் பக்கத்தில் உள்ள மருத்துவரை கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கிளைமேட்டுக்கு அவங்க என்ன வேக்சின் கொடுக்கணும் அப்படின்றத கலந்துக்கிட்டு நீங்கள் அந்த வேக்சின் ஐபிடி அல்லது லசோட்டா ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது. காடையை பொறுத்தீங்கன்னா குஞ்சு பருவத்தில் வந்து ப்ரீ ஸ்டார்டர்ன்ற தீவனம் முதல் வந்து இருபத்தஞ்சி நாளைக்கு ப்ரீ ஸ்டார்டர் என்ற தீவனத்தை வந்து நம்ம கொடுக்கணும். அடுத்து இருபத்தோரு நாள்லேருந்து முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லேயர் குயில் லேயர் கிரம்பல் அப்படின்னு சொல்லி ஒரு தீவனம் இருக்குது. எஸ்கேஎம் இருக்குது, நிறைய கம்பெனி தீவனம் இருக்குது. நம்ம இயற்கையாகவும் அரைக்கணும்னா அரைச்சிக்கலாம், அதுக்குரிய கண்டென்ட்டும் இருக்குது. அது நெக்ஸ்ட் வெப்பில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். காடை காடை தீவனத்தை பொறுத்த வரைக்கும் அதான் ஒரு ஏழு பதினாலு நாளைக்கு அப்புறம் இருபத்தஞ்சி நாளைக்கு அப்புறம் ஒரு தீவனம் லேயர் குரோயர் கிரம்பல்ன்ற தீவனம். முட்டை தீவனம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா layer full layer quail layer crumble அப்படின்னு சொல்லி ஒரு தீவனம் இருக்குது. முட்டை காடைக்கு அந்த தீவனம் போடணும். இப்போ காடை முட்டை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காடை முட்டை வந்து மார்க்கெட்டில் நல்லா வந்து மூவிங் ஆகிக்கிட்டு இருக்குது. இன்னும் மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும். காடை முட்டை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பகுதிகளையும் வந்து ஆம்லேட்டு, அதாவது அந்த பணியார குழியில் வந்து பணியார சட்டியில் ஆம்லேட் மாதிரி போட்டு இப்போ ம இன்னைக்கு வியா இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வியாபார வாய்ப்பாக வந்து காடை வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சு முட்டை வச்சு ஒரு பணியார இது மாதிரி போட்டு அது பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஒரு முட்டை அவங்களுக்கு முப்பது மூணு ரூபாய்க்கு வாங்கி நல்ல ஒரு மார்ஜின் அவங்களுக்கு கிடைக்கிது. இப்போ காடையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குஞ்சு தான், நான் குஞ்சு ராமநாதபுரத்துலேருந்து வாங்குகிறோம். அது போக நம்மளும் குஞ்சு உற்பத்தி பண்ணுறோம். குஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் குஞ்சு வாங்கிட்டு வரோம். ஒரு குஞ்சின் விலை பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சு பருவத்தில் வந்து பார்க்குறது, நம்ம குஞ்சு பருவத்தை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கடினமான ஒரு ஒரு மு ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல், ஒரு முன் அனுபவம் இல்லாமல் வந்து காடை தொழிலை வந்து செய்யாமல் ஒரு நல்ல ஒரு ஏற்கனவே அனுபவம் உள்ள ஒரு ஆள்களோட கா ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா காடை பண்ண தொடங்குங்க. ஏன்னா முதல் முதல் பத்து நாள் காடை குஞ்சை பொறுத்த வரைக்கும் முதல் பத்து நாள் அப்படின்றது வந்து ரொம்ப கடினமான ஒரு நேரம். ஒரு ஆயிரம் குஞ்சு அப்படின்ற போது நீ அந்த ப்ரூடிங்னு சொல்லுவாங்க, முப்பத்தெட்டு டிகிரிலேருந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி வந்து அந்த வெக்கை வந்து அந்த குஞ்சுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ நாட்டுக்கோழி எடுத்தீங்க அப்படின்னா தாய்க்கோழி வந்து எப்படி உங்களுக்கு அடகாத்து அது தாய் வந்து அதுக்கு வயிற்று கீழே வந்து அந்த வெக்கையை கொடுக்குதோ அதே மாதிரி குஞ்சுக்கு நம்ம இந்த காடை குஞ்சுக்கு வந்து நம்ம வெக்கையை கொடுக்கணும். அப்போ முப்பத்தெட்டு டிகிரிலேருந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி வந்து வெக்கையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா முதல் பத்து நாளைக்கு வந்து அந்த வெக்கை நம்மளுக்கு வேணும். ஸோ அதனால் காடை குஞ்சு பார்த்தீங்கன்னா முதல் ஒரு நாள் முதல் அதாவது இந்த இந்த வெயில் காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாள் வந்து அந்த வெக்கை கொடுத்தாலே போதுமானது. முப்பத்தி ஏழு டிகிரிலேருந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி வெக்கை தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த வெக்கையை நம்ம நிப் நிப்பாட்டிக்கிட்டு நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். எதுக்காக அப்படி பண்ணுறோம் அப்படின்னா காடை இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு கிராம் பன்னெண்டு கிராம் தான், அது சின்ன லெவலில் தான் இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கும் போது அது ஈரப்பட்டு அதை முடியை லைட்டாக தொடும் போது அந்த ஈரப்பதம் வந்து அந்த முடி மேலே பட்டுறதுனால அது ஈரமாகி அந்த பதிமூணு கிராமில் பதினெட்டு இருபது கிராம் நீர் வந்து மேலே பட்டனால அது அதனால் அடுத்து எந்திரிக்க முடியாது, இறை தின்ன முடியாது, அது அப்படியே வந்து இறப்புக்கு நேர்ந்துடும். அது நம்மளுக்கு ஒரு பெரிய அந்த பத்து நாள் வந்து ஒரு பெரிய போர்க்களமாக தான் இருக்கும் காடையை பொறுத்த வரைக்கும். அதனால் முதல் நல்ல அனுபவமோட ப காடையை குறைஞ்ச அளவில் முதல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூவ் பண்ணி போனால் நல்லாயிருக்கும். முதல் பத்து நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரூடிங் முப்பத்தி ஏழு டிகிரிலேருந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் அந்த வெப்பத்தை கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா ஓரளவுக்கு வளர்ந்துரும் காடை, இந்த வெக்கைன்றது தேவைப்படாது, அதுக்கு ஒரு உஷ்ணத்தை அதுவே வந்து தேடிக்கும் அது. ஸோ அதனால தேவைப்படாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இறைச்சிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு நாள் இருபத்தோருலேருந்து இருபத்தெட்டு நாளைக்குள்ளே இறைச்சிக்கு போயிடும். பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது இன்றைக்கி மார்க்கெட் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபது கிராம்லேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் வந்து இன்றைக்கி இறைச்சிக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. இறைச்சிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இறைச்சிக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹோ ஹோட்டல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, க்ளீன் பண்ணி ஐம்பது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி கம்பேர் பண்ணும்போது புரோட்டீன் அதிகமாக உள்ளது பிராய்லர் பிராய்லர் கோழி வெள்ளைக்கோழின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கம்பேர் பண்ணும்போது காடையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது அதிகமாக புரதச்சத்து இருக்குது, விலையும் கம்மி. ஒரு ஆள் ஒரு காடை பார்த்தீங்கன்னா ஒரு காடை க்ளீன் பண்ணால் நூற்றி இருபது கிராம், ஒரு நாளைக்கு ஒரு ஆள் நூற்றி இருபது கிராம் புரோட்டீன் எடுத்துக்கிட்டாலே போதுமானது அளவுக்கு இருக்கின்ற போது காடை மித்த இறைச்சிகளை கம்பேர் பண்ணும் போது பார்த்தீங்க அப்படின்னா காடை இறைச்சி வந்து இன்னைக்கு லெவலுக்கு விலைவாசியும் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப வந்து மலிவான விலை தான். காடை ஒரு காடை கறி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாவை தான் வரும். நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். பிராய்லர் இறைச்சியை விட இது இன்னும் வந்து ஹை புரோட்டீன். இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ் புரோட்டீன் அப்படின்னா காடை இறைச்சியை பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ஹை புரோட்டீன் இருக்கிறதுனால காடை இறைச்சியை வந்து நீங்கள் உட்கொள்ளலாம். காடை முட்டையும் அதே மாதிரி காடை முட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா தினசரி வந்து ஒரு இரண்டுலேருந்து மூணு முட்டை வந்து நீங்கள் உட்கொண்டு வந்தால் பதினஞ்சு இருபது நாள்லேயே உங்களோட உடம்புல அதோட இம்யூனிட்டியும் அந்த பாடி சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து பாடி ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் நீங்கள் இந்த காடை முட்டை இன்றைக்கி நான் எங்கள் கடையிலேயே வந்து கேட்டு வாங்குறாங்க. இன்றைக்கி நான் ஓரளவுக்கு அவேர்னஸ் இருக்க தான் செய்யுது காடை முட்டையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா குழந்தைக்கு க சளி இருக்குது, அதனால் காடை முட்டை கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்றது கேட்டு வாங்குற அளவுக்கு இன்றைக்கி காடை முட்டை வந்துருச்சு. இன்னும் ஆனால் நகர்ப்புறம் மட்டும்தான் இந்த ஒரு விழிப்புணர்வு இருக்குது. வெளிப்புறம் கிராம பகுதி ஊராட்சி பகுதியிலையும் இந்த விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் காடை முட்டை உற்பத்தி பண்ண உற்பத்தி இன்னும் அதிகமாக்க தேவைப்படும். காடை முட்டையோட தேவைகளும் அதிகமாகும். அதாவது காடை முட்டையை அதிகமாக உட்கொள்ளலாம். காடை முட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வாரத்தில் ஆ குஞ்சு பருவத்திலிருந்து ஏழு வாரங்களில் வந்து முட்டை உருவாகும். அங்கே ஏழு வாரம் முட்டை உருவானதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் வரைக்கும், ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் முட்டை முட்டை எப்பயுமே ரெகுலராக போய்கிட்டு இருக்கும். வருடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக இரநூத்தம்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது இரநூத்தி எண்பது முட்டை வரைக்கும் காடை முட்டையிடும். அந்த முட்டை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த அந்த எட்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து அதை இறைச்சிக்கு தான் அந்த காடையை வந்து நம்ம கொண்டு போகணும். அது காடை பண்ண அப்படின்னு இன்னைக்கு நிலைமைக்கு தொழில் துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை என்னென்னா, குறுகிய லெவலில் சின்ன லெவலில் நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு பத்துக்கு பத்து உங்கள் வீட்டு பகுதியில் வீட்டுக்கு மேலேயோ ஒரு இடங்களை அமைத்து மொதல் ஒரு நூறு குஞ்சு வாங்கி அதை நீங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வளர்த்து அதை மார்க்கெட்டில் உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டு போகுது அப்படின்ற ஒரு கணிப்பை கொண்டு வந்து சர்வே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இன்னும் நூறு குஞ்சு இரநூறு குஞ்சு ஐநூறு குஞ்சு அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்கில் நீங்கள் குஞ்சு இறக்கி போனீங்கன்னா அப்படின்னா காடை பண்ணையில் நல்ல முறையில் நல்ல லாபம் அடையலாம். வருஷத்துக்கு இன்றைக்கி ஆயிரம் காடை வாரம் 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 கறிக்கடைகளுக்கு பார்த்தீங்கன்னா இறைச்சிக்கு வாரம் சனி ஞாயிறு ஆனால் கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு பல்லடம் பகுதியிலிருந்தோ இல்லை மித்த திருப்பூர் பகுதியிலேருந்து கிட்டத்தட்ட தமிழகம் எங்கும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் காடை வரைக்கும் விநியோகம் ஆகிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி சுற்று வட்டாரத்தில் பண்ணைகள் ரொம்ப கம்மியாயிருச்சு. ஏன்னா தீவன முறையிலும் தீவன விலைகளும் அதிகமானதுனால இன்றைக்கி பண்ணைகள் ரொம்ப அதிக கம்மியாயிருச்சு. அதனால் நீங்கள் இயற்கை முறையில் தீவனத்தையும் கொஞ்சம் உற்பத்தி பண்ணிவிட்டு கம்பெனி தீவனங்களையும் நீங்கள் ஆடிங்கோட செஞ்சு பண்ணீங்க அப்படின்னா தீவன செலவை கம்மி பண்ணி நல்ல லாபம் அடையலாம். மினிமம் நீ ஒரு காடை பண்ண துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மினிமம் ஒரு நூறு காடையிலேருந்து ஆரம்பிங்க. எடுத்தோடனே ஆயிரம் காடை ரெண்டாயிரம் காடை அப்படின்னு துவங்காதீங்க. அது ரொம்ப சிக்கலில் நிறைய நல்ல அனுபவம் வரும். அனுபவம் வந்த பிறகு நீங்கள் வந்து காடை பண்ணையில் பெரிய லெவலில் யோசிங்க. நூறு நூறு குஞ்சு உற்பத்தி பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வாரம் ஒரு முந்நூ ஐநூறுரூவா அறநூறுவா அதுக்கு நீ பெரிய லெவலில் செலவும் பண்ண போகிறது கிடையாது, நேரத்தையும் அதில் பெரிய லெவலில் நீங்கள் ஒதுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. நூறு குஞ்சுன்ற போது நீங்கள் அந்த பத்து நாள் மட்டும்தான் கடினமாக கொஞ்சம் அந்த வெக்க கொடுக்குற வரைக்கும் நீங்கள் கடின உழைப்பு இருக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இருபத்தோரு நாள் நீங்கள் அதை என்ன ஒன்றும் பண்ண வேண்டிய தேவையில்லை. அது பாட்டுக்கு இரையை எடுத்துக்கும். தண்ணின்றது தண்ணி தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எப்பயுமே நல்ல தண்ணியாக இருக்கணும். டெய்லி அந்த தண்ணி கப்பு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி கழுவி வைக்கணும். அதை அதை டெய்லி கழுவி தீவனத்தட்டு சுத்தமாக இருக்கணும். அது கா காடை இருக்கிற இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சுத்தமாக இருந்தால் தான் நோய் எந்த தாக்கமும் இருக்காது. காடையை பொறுத்த வரைக்கும் சரி, நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் சரி.
இந்த சமுதாயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் இருக்கக்கூடிய நடப்புலேயே நம்மளும் சேர்ந்து போய்கிட்டே இருக்கிறோம். நம்ம அதிலிருந்து என்ன பண்ணுறதில்ல, மாறி இருக்கிறது இல்லை. ஆனால் நம்ம முன்னால் இருக்கிற சவால்கள், நம்ம முன்னால் இருக்கிற பயம் நிறையா இருக்குது. இன்றைக்கி இந்த சமுதாயத்தில், நாம் வாழக்கூடிய இந்த சமுதாயத்தில் என்ன எவ்வளவோ முன்னேற்றங்கள் வந்தாலும் இயற்கைக்கு முன்னால் நம்மளால் அதை ஈடு கொடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதோடைய தீவிரம் என்ன, இதோடைய பயம் என்ன, இதோடைய பாதிப்பு என்ன, இது யாரை பாதிக்கும், ஏன் இந்த காலநிலை மாற்றத்தை பற்றி இன்றைக்கி இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்துல் கலாமெல்லாம் இதில் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டினார். அதன் மூலமாக தான் அவர் ஒரு பெரிய மூமெண்ட்டே ஆரம்பித்தார். மரம் நடுறது விவேக் மூலமாக இல்லையா, பெரிய அளவில் ஒரு இதெல்லாம் பண்ணார். ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து வேடிக்கை பார்க்குறோம். நம்ம எந்த அளவுக்கு நாமளாக இருக்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போமா?
காடை முட்டையை பார்த்தீங்க அப்படின்னா காடை முட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாவது வாரத்துலேருந்து நம்மளுக்கு முட்டை ஆரம்பிக்குது. முட்டை ஆரம்பித்ததுலேருந்து அந்த முட்டை முட்டை முட்டையை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த காடை முட்டையோட லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப அதிகம். இப்போ நாட்டுக்கோழி முட்டை பத்து நாள் வைக்கலாம் அப்படின்னா காடை முட்டையை பார்த்தீங்கன்னா நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் ஆனாலும் கா இருபத்தஞ்சி முப்பது நாள் ஆனாலும் காடை முட்டை ஒன்றும் ஆகாது. இதே ஃப்ரீசிங் பண்ணீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் வரைக்கும் தாராளமாக கன் யூஸ் பண் ஃப்ரீசிங் பண்ணி க கன்சியூம் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணலாம் நீங்கள். அதே இது இப்போ நீங்கள் நாட்டுக்கோழியோ மித்த கோழியோ கம்பேர் பண்ணும் போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே அதை யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. காடை முட்டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருபத்தெட்டு நாள் முப்பது நாள் தாராளமாக முட்டை உற்பத்தி ஆனது வந்து இருபத்தெட்டு நாள் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது, முட்டை கெடாதுன்னு. காடை இறைச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காடையில் லாபம் வந்து பெரிய லெவலில் இருக்குன்றாங்க. காடை வந்து நீங்கள் நூறு காடை நூறு காடையிலேருந்து ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த அனுபவம் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் வந்து அதில் வர நல்லது கெட்டது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். எடுத்தோடனே ஆயிரம் காடை இரண்டாயிரம் காடை நீங்கள் போகும்போது அதோட அதில் ஏதாவது ஒரு தோல்வியை கண்டீங்கன்னா உங்கள் மனம் வந்து உடஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த தொழிலை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டியதாயிரும். இதே இது நூறு காடை பக்குவமோட எப்படி வளர்க்கணும் என்ற ஒரு அனுபவத்தோடு உள்ளே போகும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அதிலிருந்து ஒரு லாபமும் வர்றதுக்கு உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். காடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு காடை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு காடை இன்னைக்கு வந்து குஞ்சின் விலை வந்து எட்டு ரூபா. தீவன செலவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காடை வந்து ஒரு நாளைக்கு ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ தீவனம் தின்னும். அந்த இறைச்சி பருவத்துக்கு போகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ தீவனம் தின்னும். ஒரு கிலோ தீவனம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபா ஆகுது செலவு. இருபத்தி நாலு குஞ்சு ஒரு எட்டு ரூபா, கீழே முப்பத்தி ரெண்டு, இதர செலவு ஒரு ரெண்டு ரூபா கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா செலவு வந்துடும். இன்றைக்கி காடை பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு ரூபா. இன்றைக்கி லெவலுக்கு இன்றைக்கி ரேட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு. சராசரியாக ஒரு காடைக்கு பத்து ரூபா நிற்கும். நூறு காடை நீங்கள் உற்பத்தி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நூறு இன்ட்டு பத்து கணக்கு பண்ணிக்கிங்க, ஒரு ஆயிரம் ரூபான்றது வருமானன்றது. இன்றைக்கி ஒரு நூறு காடை நீங்கள் விற்றீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபான்றது உறுதி. வாரம் ஒரு நூறு காடை விற்றீங்க அப்படின்னா நாலாயிரரூபா மாத வருமானமாக ஒரு நாலாயிரரூபா ஒன்று உங்களுக்கு உறுதியாகப்பட்டது. அந்த மாதிரி வந்து காடை வந்து நூறு, இரநூறு, முந்நூறு, ஐநூறு அப்படின்ற லெவலில் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி உங்கள் ஏரியாவில் உள்ள மார்க்கெட்டை எப்படி இருக்குது, இந்த இறை ஏரியாவில் இறைச்சி என்ன விலை போகுது அப்படின்ற ஒரு சர்வைவலோடு நீங்கள் உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து காடை பண்ணையில நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த பண்ணையை நடத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ பத்தொம்போது இப்போ இந்த கொரோனா காலங்களில் எல்லா ப்ரொடக்ஷனும் தீவனம் எனக்கு நாங்கள் மதுரையில் இருக்கிறனால தீவனம் கொண்டு வரதும் இந்த முட்டையை கொண்டு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ இருந்தனால கொரோனா காலங்களில் இந்த ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இப்போ திருப்பியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காடையும் முட்டைக்கோழியும் திருப்பி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல லாபகரமாக இருக்குது. முட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து காடை முட்டையும் சரி நாட்டுக்கோழி முட்டையும் சரி நல்ல ஒரு விழிப்புணர்வு இருக்குது. நாட்டுக்கோழி எல்லாரும் மக்கள் வந்து பிராய்லர் முட்டையை சாப்பிட்றதுக்கு பதில் இந்த லக்கான் முட்டையை சாப்பிட்றதுக்கு பதில் நாட்டுக்கோழி முட்டை காடை முட்டையை சாப்பிட்டா இன்னும் உரத பிள்ளை குழந்தைகளுக்கு இன்னும் புரதச்சத்து நல்லா கிடைக்கும் அப்படின்றதுல இன்னைக்கு நல்ல விழிப்புணர்வு இருக்குது. இந்த கொரோனா காலங்களில் வந்து ரொம்ப அந்த ஆஃப்டர் கொரோனா அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல சத்தான உணவை சாப்பிடணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து மக்கள் வந்து உறுதியாக இருக்காங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எங்களுக்கு சேல்ஸ் வந்து ஆஃப்டர் கொரோனா வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆக தான் செஞ்சுருக்கு. அதனால் வந்து காடை முட்டையும் சரி நான் காடை முட்டையும் நாட்டுக்கோழி முட்டையும் நல்ல நிலமையில தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரம் காடை இருக்குது. இங்கே முட்டை காடைக்கு ஆயிரமும் இறைச்சிக்காக ஒரு ஆயிரம் காடை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். வாரம் நம்ம ஒரு ஆயிரம் காடை இறைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முட்டை காடை ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுநூறு ஆயிரம் காடை எழுபது பர்சன்டேஜ் முட்டை வரும். எழுநூறு முட்டை ஒரு நாளைக்கு உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாரம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் முட்டை வந்து மதுரைக்கு நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக நம்மளோட கான்ட்ராக்ட் ஃபார்மும் இருக்குது. அங்கேருந்து நம்ம முட்டை எடுத்து இன்னும் விநியோகம் மித்த சிட்டிகளுக்கு வந்து வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டுக்கோழி முட்டை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பக்கம் இனிமே தான் குஞ்சு வாங்கி நம்ம முட்டை உற்பத்தி பண்ண போகிறோம். அந்த லாக்டவுனுக்கு அப்புறம் இப்போ தான் கறி இப்போ இன்றைக்கி தான் குஞ்சு இறக்கியிருக்கோம். நம்ம குஞ்சு இறக்கி நீ இன்னும் இது முட்டை பருவத்துக்கு வர்றது கிட்டத்தட்ட பதினெட்டு வாரங்கள் ஆகும். முட்டை பருவத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட இப்போ நான் முட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் முட்டையில் வந்து நல்ல லாபம் இருக்குது. இன்றைக்கி நான் பண்ணை அப்படின்னு திருப்பியும் இந்த லாக்டவுன்னு நிப்பாட்டினாலும் திருப்பியும் நான் வந்து பண்ணைக்கு தான் வந்திருக்கேன். பண்ணையில் காடையும் திருப்பியும் முட்டைக்கும் நல்ல அதுக்கு லாக்டவுனுக்கு அப்புறம் நல்ல ஒரு விழிப்புணர்வு இருக்குது. இந்த புரதச்சத்து வேணும் அப்படின்ற மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ முட்டையோட உற்பத்தி இன்னும் எனக்கு தேவை அதிகமாக தான் இருக்கே தவிர கம்மியாகலை. அதுக்கப்புறமும் வந்து ஸோ காடை முட்டையில பார்த்தீங்கன்னா காடை முட்டையிலும் சரி நாட்டுக்கோழி முட்டை சராசரியாக வாரம் மாதம் வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் லாபம் ஈட்டிக்கிட்டு இருக்கோம். பண்ணையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பம் வந்து பண்ணையை ஒரு ஃபேமிலி வந்து ப இருந்தால் தான் பண்ணையை பார்க்க முடியும். இப்போ இங்கே எங்கள் பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி நாங்கள் போட்டிருக்கோம். அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இருந்து இங்கே வேலையை முன்ன நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது போக முட்டை எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு தனி வாகனம் போட்டு நம்ம வா வா டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம் முட்டையை.
நாங்கள் எங்கள் தாத்தா காலத்தில் தண்ணி எங்கே பார்த்தாங்களாமா? ஆற்றுல பார்த்தாங்க. எங்கள் அப்பா காலத்தில் அது எங்கே பார்த்தாங்க? குளம், ஏரி, அங்கே பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் காலத்தில் தண்ணி எங்கே பார்த்தோம்? போரு, கிணறு, அங்கே பார்த்தோம் தண்ணியை. நாளைக்கு என் பிள்ளை எங்கே பார்ப்பான்? இன்றைக்கி என் பிள்ளை எங்கே பார்த்துக்கிட்டு இருக்கான்? வாட்டர் கேனில் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் பிள்ளை நாளைக்கு எங்கே பார்ப்பான்? பேப்பரில் தண்ணின்னு ஒன்று எழுதி, இன்றைக்கே நிறையா இடங்கள்ல மழைன்னு ஒன்று பெய்யும், அதில் இந்த மாதிரி தண்ணி வருங்கிறதே இன்றைக்கி நிறையா சின்ன குழந்தைகளுக்கு தெரியாது. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த அளவுக்கு என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. அதுக்கு என்ன காரணம்?